அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, ஒரு ஜாதகத்துல எந்தெந்த நட்சத்திரங்களில் வந்து கிரகம் இருந்தால் நமக்கு என்றாவது ஒரு நாள் யோகம் வரும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையில் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர விதி இருக்கு. ஏதாவது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா மறுவாழ்வுக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அமைப்பு வேணும். அந்த அமைப்பை கொடுக்கக்கூடியதில் வந்து எந்த நட்ச ஏதாவது ஒரு நாலு நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்தோடு எந்த கிழமை வந்தாலும் மரண தோஷம் கிடையாது, மரண தோஷம் கிடையாது. அப்படி அந்த மாதிரி நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு கிரகம் இருந்து விட்டால் கண்டிப்பாக அந்த கிரகத்துடைய நாளில் அந்த கிரகத்துடைய நாளில் வந்து என்ன செய்யணும், நாம வந்து எங்க போகணும், கோவில்களுக்கு போகணும். கோவில்களுக்கு போய் அதோடைய அதிதேவதையை வழிபாடு பண்ணணும். அப்ப அந்த அதிதேவதையை வழிபாடு பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அது என்ன காரகத்துவமுடைய ஆதிபத்தியத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த காரகத்துவமுடைய ஆதிபத்தியமுடைய தன்மைகள் நம்முடைய வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். அந்த விதத்தில் வந்து புனர்பூசம் புனர்பூசம் நாலு பாதத்தில் எந்த பாதத்தில் இருந்தாலும் சரிதான். பூரம், சுவாதி, உத்திரட்டாதி, இந்த நாலு நட்சத்திரங்கள் தான் எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் சரிதான், எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் சரிதான். இதுக்கு வந்து என்ன சொன்னான்னா கெட்ட ஆதிபத்தியம் உடைய செய்யக்கூடிய அமைப்பை இந்த நட்சத்திரங்களுக்கு கிடையாது. அப்ப இதனால் நமக்கு என்ன லாபம் என்று சொன்னால், நீங்க எப்பயுமே ஜென்ரலா ஏதோ ஒரு நட்சத்திரத்துல இருக்குது எனக்கு தேவை போ போகுது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. நீங்கள் எப்பயுமே உங்களை பற்றி வந்து என்ன சொன்னா நன்றாக தெரிந்து கொள்ளணும். அப்ப இதுல யார் நின்னாலும் இப்ப சுவாதியிலே வந்து சூரியன் நீசம், அந்த கர்ம நட்சத்திரம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லத்தான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து பூரமே கர்ம நட்சத்திரம் தான், உத்திரட்டாதி வந்து என்ன சொன்னா கர்ம நட்சத்திரம் தான். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒரு கோளாறு இல்லாமல் இருக்காது. ஆனால் அதோடைய பிளஸ் பாயிண்டை வந்து நாம் எடுத்து பார்க்கணும். அந்த பிளஸ் பாயிண்டை எடுத்து பார்க்கும்போது என்ன சொன்னா, புனர்பூசம் என்பது என்னது?
காலபுருஷனுடைய ஒன்பது பன்னெண்டு கூடையவன். நீங்க எப்பயுமே உங்களுடைய இந்த மாதிரி ஜெனரலாக வந்து ஒன்றை பேசும்போது நீங்கள் வந்து நமக்கு இந்த ஆதிபத்தியம் சிந்தனை பண்ண வேண்டாம். காலபுருஷனுக்கு அது கண்டிப்பாக எத்தனா எத்தனாவது நட்சத்திர காரகம் உடையது. இப்ப புனர்பூசம் என்பது என்னதுன்னா ஒன்பது பன்னிரெண்டு கூடையவன். அப்ப ஒம்போ புனர்பூசத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால், புனர்பூசத்துல வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் இதுல கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா அவர்களுக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு விரய அமைப்பையும் அது அந்த சுகம் பிளஸ் விரயம். சுகம் விரயம்னா என்னது? நல்லா சாப்பிட்டு நிம்மதியா இருப்பதுதான் சுக விரயம். நம்மளே விரும்பி வந்து ஒரு இதை வந்து நன்றாக அழகாக செலவழித்து நாம் அதுல வந்து என்ன சொன்னான்னா அதுல ஒரு திருப்தி ஏற்பட்டு அதனால் ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னதான் ராமன் வந்து எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டாலும் கடைசியில் வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து பின்பகுதி வந்து நன்றாக வாழ்ந்தார் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் சரித்திரத்துல இருக்கு. இன்னைக்கும் நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம்னா இந்த ராமர் கோயில் வந்து எப்படி கட்டப்பட்டது, எதற்காக கட்டினாங்க, அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வலிமை இருக்கிறதா இல்லையா என்பதை பாருங்கள். இருக்கும். அவர்கள் அதை வந்து டியூன் பண்ண தெரியாமல் டியூன் பண்ண தெரியாம என்ன செய்வாங்கன்னா, புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக ராம ராம ராமஜெயம் என்று டெய்லி நூத்தி எட்டு தடவை சொல்லி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து பூர நட்சத்திரம். பூரம் வந்து காலபுருஷனுடைய ரெண்டு ஏழு குடையவன், காலபுருஷனுடைய ரெண்டு ஏழு குடையவன். அப்ப இந்த பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால இந்த பூர நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு அந்த சுகபோகமான வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணிடணும். உங்களுக்கு கிரகம் இருந்தா, நீங்க இருந்தா அதை பண்ணி பாருங்க. உங்களுடைய காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழு என்று சொல்லக்கூடிய தனம் பிளஸ் வந்து அந்த இணைவு என்று சொல்லக்கூடிய திருமண பந்தம் நன்றாக இருக்கும். அதை யாருமே கண்டு கொள்வது கிடையாது. அதை யாருமே கண்டு கொள்வது கிடையாது. அப்படி கண்டு கொண்டு அவர்கள் செயல்படுத்தும் போது அங்க ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப பூர நட்சத்திரத்தை வருகின்ற என்று மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக பண்ணிடணும். அப்படி பண்ணி வரும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
அப்பதான் அது வேலை செய்யும். அதற்கடுத்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா ஜோதின்னு அர்த்தம். சுவாதி நட்சத்திரம் வந்து இருக்கிறதுலே வந்து என்ன சொன்னா பயங்கரமான சூப்பரான நட்சத்திரம். அதுல வந்து ஒரு காரியம் செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி உண்டு, கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதுல எந்தவித மாற்று கருத்தையும் நீங்கள் வரவே வராது, மாற்று கருத்து வராது. அப்ப இந்த பூர இந்த சுவாதி நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருந்தால், உங்களுக்கு இருந்தது என்று சொன்னால், எனி ஒன் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த நட்சத்திரம் போடும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு வழிபாடு செய்யுங்கள். அப்ப நரசிம்ம மூர்த்தியை வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்க ஜாத இந்த இந்த சுவாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய எங்க இருக்குது அப்படின்னா வந்து ஏழாம் இடத்துல இருக்குது. காலபுருஷனுடைய ஏழாம் இடம் சுக்கிரன் வீடு தான். அப்ப சுவாதி நட்சத்திரம் என்று சொன்னால் ஜோதி. அப்ப அந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு ஒரு கிரகம் இருப்பது கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஒரு பொழுதாவது யோகமானவராக மாறுவீர்கள். அப்ப அந்த பூர நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்க வந்து வழிபாடு யார் நரசிம்ம மூர்த்தியை வந்து கண்டிப்பாக பண்ணணும். யார் ஒருவருக்கு சுவாதி நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்ததோ உங்களை அறியாமலே நீங்கள் நரசிம்ம மூர்த்தி உங்க வீட்டுக்கு வந்துருவார். வந்துருவாருன்னா அது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து என்ன சொன்ன ஒரு பட ரூபத்துல கூட இருப்பார், ஒரு படத்தை படத்துல ரூபத்துல இருப்பாரு. அப்ப அது நம்மளை ஆட்கொள்ள அந்த அமிர்தம், இது பூரா அமிர்தம் தான். இந்த நட்சத்திரம் பூரா அமிர்த யோகத்துக்கு உண்டானது. அதை இந்த நட்சத்திரத்துல இருக்கிற இது வந்து என்ன சொன்னா வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால சுவாதியில் ஒரு கிரகம் இருந்தால் நரசிம்ம மூர்த்தியால் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். சுவாதியில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் உங்களுடைய எதிரி உங்களை பார்த்து நடுங்கும் நடுங்குவான். உங்களுடைய எதிரி உங்களை பார்த்து நடுங்குவான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அதனால நீங்கள் சுவாதியில் கிரகம் இருப்பவர்கள் கண்டிப்பாக யோகசாலிகள். கண்டிப்பாக வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் பெரிய யோகவானாக மாறுவீர்கள். இதே சுவாதி பூர நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் மருத்துவம் சார்ந்த துறைகளில் வந்து படிப்பவர்களுக்கு அது யோகமானது. மண் பூமி சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் என்ன சொன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் நீங்கள் கை எந்த ஒரு துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறைக்கு நீங்கள் கைராசியாக மாறிவிடுவீர்கள். அந்த துறைக்கு நீங்கள் கைராசியாக மாறிவிடுவீர்கள். கைராசிக்காரர் ஐயா அப்படிம்பா. இதை உங்களுடைய காதுபட கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதற்கடுத்து உத்திரட்டாதியில் ஒரு கிரகம் இருந்தால், உத்திரட்டாதியில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அது காமதேனு. அப்ப அது காலபுருஷனுடைய உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய எத்தனாம் இடத்துல இருக்குது? பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டத்தில் வந்து கட்டத்தில் இருக்கின்ற நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமாகிய அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் உங்களுடைய அயன சயனம் போகும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் விரும்பிய மாதிரி ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்வதற்கு காமதேனு என்று சொல்லக்கூடிய அந்த பசு உங்களுக்கு கேட்டதை கொடுக்கும். ஆனால் அந்த கிரகம் இருந்து நம்ம பாட்டுக்கு எனக்கு இருக்கு அப்படிங்கிறதை நீங்கள் வந்து செயல்படுத்தினால்தான், அதை டியூனப் பண்ணினால்தான் வெற்றி கிடைக்குமே தவிர நான் டியூனப் பண்ண மாட்டேன், இல்லை நான் அது நடக்கிறது நடக்கும்னா எந்த ஒரு விஷயமுமே பரிசம் என்று சொல்லக்கூடிய டச்சபிலிட்டி அப்படின்னு ஒன்று வரும்போது தான் வெற்றி என்று ஒன்று வந்து நம்ம வாசப்படியே தட்டும். அது இல்லாமல் வந்து இப்போ ஒரு கிரகமே இருக்குது, அந்த ஒரு நட்சத்திரத்தில் எந்த கிரகமுமே இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன். ஒரு நட்சத்திரம் ஒரு கட்டத்துல எந்த மூணு மூணு நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரத்துல எந்த கிரகமுமே இல்லைன்னா அந்த கட்டத்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, டெஃபினட்டா கிடையாது. நீங்கள் பரிச்சித்தே பார்க்கலாம். ஒரு கட்டத்துல எனக்கு கிரகமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டத்தால் எந்த பிரயோஜனமுமே இல்லை. ஏதாவது ஒரு அங்க ஒரு ஒரு கூணோ குருடோ ஒன்று இருக்கணும், இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அது நல்லதோ கெட்டதோ, ஒரு ஏ பூட்டி போட்ட வீட்டுக்கு என்ன மரியாதைன்னு கேட்டேன். பூட்டி போட்ட வீட்டுக்கு என்னையா மரியாதை? யாரோ ஒருத்தர் விளக்கு போடுவாங்க, போட்டு வாச கதவை திறந்து வச்சிருப்பாங்களா? இல்லை விளக்கு போட்டாலும் என்ன சொல்லலாம்னா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. அப்ப பூட்டி போட்ட வீட்டுக்கு மரியாதை கிடையாது. எந்த எம்டி கட்டமாக இருந்தாலும் அது அந்த மனிதன் அந்த அந்த கட்டத்தோடைய காரத்துவத்தை அனுபவிக்க முடியாதுங்க. இதான் ஒண்ணு. அந்த காரகத்துவத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாது, முடியாது. அப்ப இந்த நாலு நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலே நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கண்டிப்பாக யோகசாலிகளாகத்தான் இருப்பீர்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக இருப்பதற்கு ஆண்டவனிடம் நான் வேண்டுகிறேன். இப்ப எனக்கு ஒரு கிரகத்துல வந்து கண்டிப்பாக இருக்குது, இல்லாமலாம் கிடையாது, இருக்குது. அப்ப இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இருக்கின்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை ரிசர்ச் பண்ணிட்டு தான் நம்ம பேசணும். ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் இருக்கிறார். கண்டிப்பாக மன வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கிறது. மற்ற ஏதாவது ஜோதிடத்தில் வந்து சில கருத்துக்களை எல்லாம் அங்கே திகுனுக்கே வேணாம். எப்படி இருக்குது? சுக்கிரன் இருக்கார்ல, அந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா நாலு ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானம் அது அந்த லக்கணத்திற்கு என்ன நடக்கும்?
நல்லா இருக்கும். நாலு என்று சொல்லக்கூடிய குடும்பம், ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரத்தை வந்து இவர்கள் வந்து ஒரு காரகத்துவத்திலிருந்து சில விஷயங்களை வந்து என்ன பொத்த பொதா சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுல விதி என்று சொன்னால் விதி விலக்கு என்று ஒன்று இருக்கும். அதை நம்ம தெரியாமலே வந்து என்ன சொன்னா விதி விலக்கை பத்தி சிந்திப்பதே கிடையாது. அப்ப விதி விலக்கு என்பது இந்த நாலு நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் யார் ஒருவர் குழந்தை இல்லாதவர்கள் அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று ராகு காலத்தில் அல்லது அந்த அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று அந்த நாளின் ராகு காலத்தில் கடைசி பதினைந்து நிமிடம் அல்லது இருபது நிமிடத்தில் கணவன் மனைவி உறவு கொண்டால் குழந்தை தங்கும். இதை மாசம் மாசம் செய்யணும். ஒரு மூணு மாசம் கண்டினியூ பண்ணணும். பண்ணியாச்சுன்னா ஆஸ்பத்திரியில போய் வந்து என்ன சொல்லலாம்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்து ஐவிபி ஏதோ ஒன்று சொல்றாங்களே, அதற்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லாருமே வந்து என்ன சொன்னான்னா நான் போராட மாட்டேன், வெற்றி வேணும் தான். நீ போராடாததை பயன்படுத்தி உன்னுடைய சோம்பேறித்தனத்தை பயன்படுத்தி டாக்டர்களும் ஆன்மீகவாதிகளும் ஜோதிடர்களும் உங்கள்கிட்ட பிற என்ன செய்வாங்க, அவங்க பொழப்புக்கு உங்ககிட்ட வந்து என்ன சொன்னா நீ உங்க சோம்பேறித்தனத்தை பயன்படுத்தி காசு வாங்கத்தான் செய்வாங்க. இதெல்லாம் உண்மைதான். இதுல வந்து என்ன சொல்றாங்க, நானும் அந்த துறைக்குள்ளதான் இருக்கேன், இல்லைன்னு எல்லாம் சொல்லலை. அப்ப ஒரு தனி மனிதன் தன்னை பற்றி வந்து தெரிந்து எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று தெரிந்து விட்டான் என்று சொன்னால் அவன் யாரை போய் பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அது நான் கண்டது. அதனால வந்து இந்த ஜோதிடம் படிச்ச பிறகு, அதற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னான்னா பார்க்கத்தான் செஞ்சோம். நம்ம படிச்ச பிறகு வந்து என்ன சொன்னான்னா இவ்வளவுதான் பிரச்சனை, நமக்கு என்னென்ன இருக்குதா, நல்லா இருக்கு, சரி அப்ப பிரச்சனை இல்லை விடு, எதுக்கு யார்ட்டையும் போய் உட்காந்துட்டு ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து இருக்கின்ற அற்புதத்தின் அற்புதங்கள். இதை பயன்படுத்துங்கள். உங்களுக்கும் இந்த நாலு நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும் என்று கூறி இருந்தால் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ன அந்த ஒரு நட்சத்திரத்தில் இருந்தால் கூட ஒரு ராஜ வாழ்க்கை என்பது உண்டு. பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பள்ளிக்கிட்டே.